மகர ராசி நண்பர்களே, இப்பொழுது சித்திரை இருபதாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து குரு பகவான் இருந்து பெயர்ச்சி நடப்பதனால் ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, சண்டை, சச்சரவு இதில் வரக்கூடிய புதனுடைய வீட்டில் இருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் இதில் வாய் வாழ்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் போய் சிறிது கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை இதில் எல்லாம் கொஞ்சம் சற்று கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன். அஞ்சாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் தொழில் வழிகள் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பில் இருக்கும். தொழில்கள் சற்று கொஞ்சம் குறைவாக இருந்துட்டால் கொஞ்சம் நல்ல பலனை, மத்தியமான பலன்களை கொடுக்கும். ஏழாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் சுப செலவுகளாக அசுப செலவு வரக்கூடிய இடத்தில் முன்கூட்டிய சுப செலவுகள், ஒரு வண்டிகளுக்கு வேலை பார்க்கறது, இல்லை ஒரு வீடை பராமரிக்கக்கூடிய விஷயங்கள், இல்லை ஒரு சுப செலவு நம்மளே ஒரு செய்முறைகள் கொஞ்சம் அதிகமாக பணம் கட்டி செய்முறை செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி கொண்டால் அசுப செலவுக்கு குறைவாக இருக்கும். ரெண்டாம் இடத்தை பார்ப்போம். தினசரி வருமானம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் நல்ல பலன் இருக்கும். குடுக்கல் வாங்கல், ஜாமீன் போட்டது, இதில் வில்லங்கங்கள் ஏதாவது இருந்திருந்தாலும் இப்பொழுது அதில் வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கு சரியான வாய்ப்பாக இருக்கும். மகர ராசிக்கு அஞ்சாம் இடத்து வாரம் வியாழக்கிழமை தொழில் வழியில் மாற்றம் இல்லாமல் இருக்கும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை, மல்லிகைப்பூ, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணி குடும்ப குடும்ப அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்த பலன். நன்றி.